பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்தபோது இனித்தது, இப்போது கசக்கிறதா என சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழக சட்டசபை வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், திருச்சி உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து 4 பேர் உயிரிழந்துள்ளனர். குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை, அதனால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என அமைச்சர் கூறினார். குடிநீரில் கழிவுநீர் வருவதாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று குற்றம் சாட்டினார்.
திருச்சி மாநகருக்குட்பட்ட உறையூர் பகுதி மண்டலம் 5 கீழ் வரும் 10வது வார்டில் கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால அங்கே இருக்கின்ற மக்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த நீரை பருகிய காரணத்தினால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். 4 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது குறித்து அரசனுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை, அதனால் இறப்பில்லை என்ற விவரங்களை தெரிவித்தார். அதோடு இந்த கழிவுநீர் குடிநீர் கலந்த காரணத்தினால் சுமார் 15 நாட்களாக இந்த பகுதியில் இந்த நீரைத்தான் அந்த பகுதி மக்கள் பருகி வருகின்ற, குடித்து வந்திருக்கின்றார்கள். கழிவுநீர் குடிநீரோடு கலந்து வருகிறது, இதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைய தினம் 4 பேர் உயிர் நீத்திருக்கின்றார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 5 பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.